இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை ஒரு சினிமா ஸ்கிரிப்ட் கிடையாது. ஆனால் இதை விட சிறந்த த்ரில்லர் படத்தை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் இந்திய தேசிய கொடி பறக்குது, ஆயிரக்கணக்கான மக்கள் கைத்தட்டுறாங்க, கழுத்தில் பதக்கத்தோட ஒரு நபர் நிற்கிறாரு. இந்திய அரசாங்கமே அவருக்கு அர்ஜுனா விருது கொடுத்து கௌரவிக்குது. அவர் ஒரு ஹீரோ. கட் பண்ணா அதே நபர் முகத்தில் துணி போட்டு கைகளில் விலங்கு மாட்டி போலீஸ் ஜீப்பில் தலகுனிஞ்சு உக்காந்துருக்காரு. அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? சாதாரண திருட்டு இல்லை மக்களே, எழுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்தல். Yes, you heard it right, seven hundred crores drug racket deal. சாதாரணமாக ஒரு போலீஸ் அதிகாரி திருடனை பிடிப்பார். ஆனால் அந்த போலீஸ் அதிகாரியே ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் ட்ரக் கார்ட்டலுக்கு கிங் பின்னாக இருந்தால் எப்படி இருக்கும்? பஞ்சாப் மாநிலத்தோட சிங்கமாக வலம் வந்த ஒரு டிஎஸ்பி எப்படி ஒட்டுமொத்த தேசத்தையும் உலுக்கின ஒரு குற்றவாளியாக மாறினார்? விளையாட்டு மைதானத்தில் எதிரிகளை வீழ்த்தின ஒரு வீரர் வாழ்க்கையில் எப்படி வீழ்ந்தார்? ஹீரோவா இருந்த ஜீரோவா? இல்லை இல்லை, அதுக்கும் கீழே நெகட்டிவ்ல போனவரோட கதை தான் இது. இந்த கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஹீரோவோட வாழ்க்கை ராக்கெட் மாதிரி மேலே போய்கிட்டு இருந்தது. இது இருட்டுக்கு முன்னாடி இருந்த வெளிச்சம், குற்றத்துக்கு முன்னாடி இருந்த கௌரவம். பஞ்சாப்னாலே கோதுமை வயல்களும் தாபாக்களும் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற ஒவ்வொரு கிராமத்துலேயும் அகாடா அப்படின்னு சொல்லப்படுற மல்யுத்த களங்கள் இருக்கும். அங்கே காலையில் எழுந்ததும் மண்ணை உடம்புல பூசிக்கிட்டு பயிற்சிக்கு போகிற இளைஞர்கள் கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்கும். அந்த கூட்டத்தில் ஒருத்தரா பகித்ரா அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து கிளம்பின பையன்தான் ஜெகதீஷ் சிங் போலா. சின்ன வயசுலேருந்தே இவருக்கு உடற்பயிற்சி மேலே ஒரு தனியாத ஆர்வம். சாதாரண ஆர்வம் இல்லை, வெறி. இவரோட உடலமைப்பை பார்த்து மிரண்டு போன ஊர் மக்கள் இவருக்கு வச்ச பேர் தான் கிங்காங். உண்மையாகவே கிங்காங் மாதிரி தான் இருப்பார். அதாவது ஆறடி உயரம், முறுக்கேறின உடம்பு, பயங்கரமான வலிமை. எதிராளி யாராக இருந்தாலும் களத்தில் இறங்கினா பந்தாடிடுவார். உள்ளூர் போட்டிகளில் ஜெயிச்சு, மாநில அளவில் ஜெயிச்சு, இப்போது நேஷ்னல் லெவலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் டெல்லியில் நடந்த ஏஷியன் ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப் போட்டியில், இது சாதாரண போட்டி இல்லை, ஈரான், மங்கோலியா, ஜப்பான்னு மல்யுத்தத்துக்கு பேர் போன நாடுகளில் இருந்த வீரர்கள் போட்டிக்கு வந்திருந்தாங்க. அந்த பெரிய மேடையில் இந்தியாவுக்காக நெஞ்ச நிமித்திக்கிட்டு நின்னாரு போலா. கடுமையான போட்டி. ஆனால் தன்னோட திறமையால் இறுதிப் போட்டி வரைக்கும் முன்னேறினார். அங்கே அவர் வாங்கினது வெள்ளிப்பதக்கம். இதுதான் அவரோட முதல் மிகப்பெரிய சர்வதேச அங்கீகாரம்.
இந்தியாவே அவரை திரும்பி பார்த்த தருணம்னு சொல்லலாம். ஆசிய பதக்கம் வாங்கின அடுத்த வருஷமே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே அவர் தன்னோட மகுடத்தில் இன்னொரு வைரக்கல்லை பதிச்சார். பொதுவாக இந்திய மல்யுத்த வீரர்களோட மிகப்பெரிய கனவு என்ன தெரியுமா? ரஸ்தம் இ ஹிந்த் அப்படிங்கிற பட்டத்தை வாங்கணும் அப்படிங்கிறது. இது சும்மா ஒரு கப்பு வாங்குற மாதிரியான விஷயம் இல்லை. இந்த கப்புக்கு அர்த்தமே இந்தியாவோட சாம்பியன் அப்படிங்கிறது தான். அந்த வருஷம் நடந்த தேசிய போட்டிகளில் எதிர்த்து நின்ன அத்தனை பேரையும் மண்ணக்கவை வச்சு இந்த பட்டத்தை தட்டி தூக்குனாரு போலா. பஞ்சாப் மாநிலமே அவரை கொண்டாடிச்சு. ஊர் ஊரா ஊர்வலம் போனாங்க. இளைஞர்கள் அவரை தங்களோட ரோல் மாடலாக பார்க்க ஆரம்பித்தாங்க. தொடர்ந்து பல வருஷங்கள் மல்யுத்தத்தில் அவர் காட்டின ஆதிக்கம் சும்மா இல்லை. இதை கௌரவிக்க இந்திய அரசாங்கம் முடிவு பண்ணாங்க. இந்தியாவில் விளையாட்டுத்துறைக்கான மிக உயரிய விருதான அர்ஜுனா விருது அவருக்கு அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி மாளிகையில் சிவப்பு கம்பளத்தில் நடந்து போய் இந்திய ஜனாதிபதி கையால் அந்த விருதை வாங்கினார். ஒரு கிராமத்து பையன் இன்னைக்கு தேசத்தோட உச்சபட்ச கௌரவத்தை வாங்கியிருக்கான். இதுக்கு மேலே ஒரு விளையாட்டு வீரனுக்கு என்ன வேணும்? இவ்வளோ சாதனை பண்ணின ஒருத்தரை சும்மா விட்டுற முடியுமா? பஞ்சாப் அரசாங்கம் அவருக்கு ஒரு பெரிய பரிசு கொடுத்தது. விளையாட்டு கோட்டால, அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டால நேரடியாக போலீஸ் வேலை. அதுவும் கான்ஸ்டபிள், சப் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி இல்லை, நேரடியாகவே டெப்புட்டி சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ் வேலையை கொடுத்தாங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் மல்யுத்த வீரன் அப்படிங்கிற உடல் வலிமை, இன்னொரு பக்கம் டிஎஸ்பி பதவி அப்படிங்கிற அதிகார வலிமை, ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளோட இறுதியில் ஜெகதீஷ் போலா. இந்த காலகட்டத்தில் அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு சினிமா ஹீரோவுக்கு இணையான வாழ்க்கை. அவர் எங்கே போனாலும் ராஜ மரியாதை. காலேஜ் ஃபங்க்ஷனில் சீஃப் கெஸ்ட், கடைத்திறப்பு விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளர். டிஎஸ்பி யூனிஃபார்மில் அவர் ஜீப்பில் வரும்போது சும்மா கெத்தாக இருக்கும். அப்போது அவருக்கு இருந்த செல்வாக்கு அபாரமானது. அரசியல்வாதிகள், பிஸ்னஸ்மேன்கள், சினிமாக்காரங்கன்னு எல்லார்கிட்டையும் அவருக்கு நட்பு வட்டம் பெருசாயிட்டே போச்சு. பஞ்சாப் போலீஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஸ்டார் ஆஃபீஸர். ரெண்டாயிராவது வருஷம் வரைக்கும் அவரோட ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப க்ளீன், எந்த கரையும் இல்லை. காலையில் டிஎஸ்பி வேலை, சாயங்காலம் மல்யுத்த பயிற்சி, வார வாரம் பாராட்டு விழாக்கள், பணம், புகழ், அதிகாரம், மக்கள் அன்பு, இது எல்லாமே அவர்கிட்ட கொட்டி கிடந்தது. எல்லாரும் அவரை பார்த்து வாவ், என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு பொறாமப்பட ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி மெல்ல மெல்ல ஒரு நிழல் விழ ஆரம்பிச்சுது.
அதிகாரம் கையில் வந்தால் கூடவே சில ஆபத்தான நண்பர்களும் வருவாங்க இல்லையா? அந்த நண்பர்கள் யார்? அவங்க எப்படி ஒரு நேர்மையான அர்ஜுனா விருது பெற்ற ஒரு போலீஸ் ஆஃபீஸரை போதைப்பொருள் உலகத்துக்குள்ள கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போனாங்க? எல்லாம் சரியாக போயிட்டு இருந்த அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷத்தில் ஒரு சின்ன அறிமுகம் கிடச்சிது. அதுதான் அவரோட தலைவிதியே மாற்றி எழுதுச்சு. அந்த முதல் சர்க்கிள் எப்படி நடந்தது? அந்த ஹீரோ எப்படி வில்லனாக மாறினார்? அந்த மாற்றம் ஒரே நாளில் நடக்கலை. அது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி உள்ளே இறங்குச்சு. ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் போலா டிஎஸ்பியா பிஸியாக இருந்த நேரம். அப்போது அவருக்கு ஒரு பழக்கம் ஏற்பட்டது. கனடா மற்றும் இங்கிலாந்து நாட்டில் செட்டிலான பஞ்சாபி என்ஆர்ஐக்கள் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. ஆரம்பத்தில் இது சாதாரண நட்பு மாதிரி தான் இருந்தது. சார், நீங்கள் பெரிய வீரர், எங்கள் ஊர் பெருமை அப்படின்னு ஐஸ் வச்சாங்க. ஆனால் அவங்களோட உண்மையான முகமே வேற. அவங்க ஒரு சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல். இவங்களுக்கு பஞ்சாபில் சரக்கை கடத்த ஒரு பாதுகாப்பான ரூட் தேவைப்பட்டுச்சு. போலீஸ் கண்ணில் மண்ணத்தூவ போலீஸையே துணைக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அவங்க தேர்ந்தெடுத்த அந்த துரோகி தான் நம்ம போலா. முதல்ல சின்ன சின்ன உதவிகள் கேட்டாங்க. சார், எங்கள் ஆள் ஒருத்தர் வருவார், கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு. அதுக்கு கைமாறா ஒரு சின்ன தொகை, லட்சக்கணக்கில் பணம் கண்ணு முன்னாடி வந்தால் நேர்மை கொஞ்சம் ஆட்டங்காணும் இல்லையா? போலாவும் தடுமாற ஆரம்பித்தார். அந்த முதல் லஞ்சம் அவரோட நேர்மையை மொத்தமாக முழுங்கிடுச்சுன்னு சொல்லலாம். எல்லாம் ரகசியமாக போயிட்டு இருந்தப்போ ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு சம்பவம் நடந்தது. போலாவோட ஜீப்பில் கசகசா, அதோட செல்ல பேர் பாப்பி ஹஸ்க், இது கடத்தப்படுது அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாச்சு. இது ஒரு வகையான போதைப்பொருள். இது சம்பந்தமாக அவர் மேலே ஒரு கேஸ் போடப்பட்டது. ஒரு டிஎஸ்பி மேலேயே போதைப்பொருள் கடத்தல் புகாரா? பஞ்சாப் போலீஸ் அதிர்ச்சியானாங்க. உடனே அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் அப்போ அவருக்கு இருந்த அரசியல் செல்வாக்கு கூடவே பணபலம், இதன் காரணமாக அந்த கேஸ் பெருசாக வெடிக்கலை. கொஞ்ச நாளில் அவர் பெயிலில் வெளியே வந்துட்டார். பட் தொடர்ந்து இவர் மேலே புகார் வந்துக்கிட்டே இருந்ததுனால ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் பஞ்சாப் போலீஸ் ஒரு அதிரடி முடிவெடுத்தாங்க. ஜெகதீஷ் போலாவை பணியிலிருந்து நீக்கிட்டாங்க முழுமையாக, அதாவது டிஸ்மிஸ்ட் ஃப்ரம் the service. இங்கே ஒரு குறிப்பு, சில ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம்தான் அவரை டிஸ்மிஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. எது எப்படியோ யோசிச்சு பாருங்கள். நேத்திக்கு வரைக்கும் அதிகாரம், ஜீப்பு, சல்யூட்டு, இன்றைக்கி வேலை போச்சு, மரியாதை போச்சு. சாதாரண மனுஷனாக இருந்தால் உடஞ்சி போயிருப்பாங்க. ஐயோ தப்பு பண்ணிட்டோமேனு திருந்தி வாழ முயற்சி பண்ணுவாங்க. பட் போலா அவர் வேறு மாதிரி யோசிச்சார். போலீஸ் வேலை போனால் என்ன, எங்கிட்ட நெட்வொர்க் இருக்குது, ஆளுங்க இருக்காங்க, இனி நான் தான் ராஜா.
வேலை போனது அவருக்கு ஒரு வகையில் வசதியாகவே போச்சு. இனி யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, முழு நேரமாக கடத்த தொழிலில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் டைமாக இறங்கிட்டார். பஞ்சாப்ல இருந்து போதைப் பொருளை சேகரிக்கிறது, டெல்லி ஏர்போர்ட் வழியாக வெளிநாட்டுக்கு அனுப்புறது, ஹரியானா பார்டரில் மீட்டிங் போடுறது, இப்படி அவரோட பிஸ்னஸ் சூடுபிடிக்க ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பை போலீஸ் ஒரு பெரிய ட்ரக் ரெய்டு நடத்தினாங்க. அங்கே இருபத்தஞ்சு கிலோ ஐஸ், அதாவது மெத்துன்னு இது சொல்லப்படுது, இது பிடிபட்டிருக்கு. விசாரித்தப்போ இதுக்கும் பஞ்சாபில் இருக்கிற ஒரு முன்னாள் மல்யுத்த வீரருக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு தகவல் வந்தது. ஆனால் அப்பவும் போலா தப்பிச்சிட்டாரு. அவரோட நெட்வொர்க் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. இவ்வளோ பெரிய கிரிமினல் வேலையை பார்த்துக்கிட்டு அவர் அடுத்து என்ன பண்ணார் தெரியுமா? சினிமாவில் நடிக்க போனார். எஸ், சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டு நடிக்க போனார். தான் சம்பாதிச்ச கருப்பு பணத்தை வச்சு தானே தயாரித்து தானே ஹீரோவாக நடித்த படம் தான் ரஸ்தம் இ ஹிந்த். படத்தோட பேரில் கூட தன்னோட பழைய பட்டத்தை வச்சுக்கிட்டார். இந்த படத்தில் அவர் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக நடித்தார். What an irony. படம் ரிலீஸ் ஆச்சு, பெருசாக ஓடலை அப்படின்னாலும் பஞ்சாப் முழுக்க போஸ்டர் ஒட்டி நான் இன்னும் ராஜாவாக தான் இருக்கேன் அப்படின்னு ஊருக்கு காட்டினார். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ரொம்ப முக்கியமான வருஷம். இங்கே தான் அவர் சாதாரண கடத்தல் மன்னனாக இருந்த நிலைமையை தாண்டி எழுநூறு கோடி சாம்ராஜ்யத்தோட அதிபராக மாற ஆரம்பித்தார். அவர் எப்படி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி இந்த தொழிலை மாற்றினார்? ஐஸ், கிறிஸ்டல் மெத் தயாரிக்கிறதுக்கு அவர் யூஸ் பண்ண அந்த டெக்னிக்கலாக என்ன பார்க்கலாம். இந்த இடத்துல தான் ஜெகதீஷ் போலாவோட கிரிமினல் மைண்டை நம்ம பார்க்க போகிறோம். சாதாரணமாக ஒருத்தர் அஞ்சு கோடி பத்து கோடி சம்பாதிக்கலாம். பட் எழுநூறு கோடி எப்படி சாத்தியம்? அதுவும் போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு. இங்கே தான் போலா ஒரு கார்ப்பரேட் சிஸ்டத்தை உருவாக்கினார். இது சாதாரண போதைப் பொருள் கடத்தல் இல்லை, இது ஒரு சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் பாடம் மாதிரி. போலா தேர்ந்தெடுத்த பொருள் ஐஸ், ஏற்கனவே பார்த்தோம், கிறிஸ்டல் மெத்துன்னு இதை சொல்லுவாங்க. இதை ஏன் தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, முதல் விஷயம் சைஸு. இது ஒரு சின்ன பவுடர் பாக்கெட் மாதிரி தான் இருக்கும். விலையோ சர்வதேச மார்க்கெட்டில் ஒரு கிராம் கிட்டத்தட்ட ஆயிரம் டாலர் வரைக்கும் போகும். நம்ம ஒரு மதிப்பை சொல்லணும்னா எண்பதாயிரம் வரைக்கும். அடுத்தது இதோட எஃபெக்ட். இது ரொம்ப அடிக்டிவ். அதாவது ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டா திரும்ப திரும்ப கேட்க வைக்கும். இங்கே ஒரு பெரிய கேள்வி வருது. ஆமாம், இந்த ஐஸ் தயாரிக்க மூலப்பொருட்கள், அதாவது ரா மெட்டீரியல் வேணுமே, அதுக்கு என்ன பண்ணார் அப்படிங்கிறது. இந்த ஐஸ் தயாரிக்க தேவையான முக்கியமான மூலப்பொருள் எஃபிட்ரைன், சீடோஎஃபிட்ரைன். இது எங்கே கிடைக்கும் தெரியுமா? நம்ம சாதாரண சளி இருமல் மாத்திரைகள்லேயே இது கிடைக்கும். அதாவது சளி இருமல் மாத்திரைகள் செய்ய தேவையான மூலப்பொருளில் இதுவும் ஒன்று. ஸோ இந்த மருந்துகள் எல்லாம் லீகலாக தயாரிக்கிற ஃபார்மா கம்பெனிஸ், அதாவது மருந்து கம்பெனிக்கிட்ட இருக்கும். அரசாங்கம் இவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
போலா என்ன பண்ணார்னா, ஹிமாச்சல பிரதேசம் அண்ட் பஞ்சாபில் இருக்கிற சில மருந்து கம்பெனி ஓனர்களை கைக்குள்ளே போட்டார். உதாரணமாக ஜெகதீஷ் சிங் சாஹல் அப்படிங்கிற ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். இவருக்கு சொந்தமான மருந்து கம்பெனியிலிருந்து எஃபிட்ரைனை திருட்டுத்தனமாக வெளியே எடுத்தாங்க. மருந்து கம்பெனியோட புக்கில் மருந்து தயாரிக்க பயன்படுத்தணும் அப்படின்னு பொய்யா கணக்கு எழுதுவாங்க. பட் உண்மையிலேயே அந்த கெமிக்கல் போலாவோட இடத்துக்கு வந்துடும். அடுத்த ஸ்டெப்பு ப்ராசஸிங். இப்போது இந்த கெமிக்கலை ஐஸாக மாற்றணும். இதுக்கு ஸ்பெஷல் ஆளுங்க தேவை. போலோ யாரை கூப்பிட்டார் தெரியுமா? சீனா, வியட்நாம் நாடுகளில் இருந்த கெமிக்கல் எக்ஸ்பர்ட்டை வரவழைச்சார். இவங்க பஞ்சாபில் ரகசியமாக தங்கி இந்த பவுடரை ப்ராசஸ் பண்ணி ஹை குவாலிட்டி மெத்தாக மாற்றினாங்க. அடுத்தது மூணாவது ஸ்டெப்பு பேக்கேஜிங். ரெடியான சரக்கை புரோட்டீன் பவுடர் டப்பாக்களில், விளையாட்டு பொருட்களில், இவ்வளவு ஏன் மல்யுத்த வீரர்களோட கிஃப்ட் பேக்கில் கூட மறைச்சி வச்சு எடுத்துகிட்டு போக ஏற்பாடு பண்ணாங்க. நாலாவது விஷயம் எக்ஸ்போர்ட், த லாஜிஸ்டிக்ஸ். இதை வெளிநாட்டுக்கு அனுப்பணும். இதுக்கு அவர் யூஸ் பண்ணது தான் ஹியூமன் கொரியர்ஸ். கனடா, யூகே, ஐரோப்பா இந்த மாதிரி நாடுகளுக்கு விளையாட போன கபடி பிளேயர்ஸ், மல்யுத்த வீரர்கள், ஏன் இவ்வளவு ஏன் சில சமயம் கலை நிகழ்ச்சிக்காக வெளிநாட்டுக்கு போனவங்களை கூட பயன்படுத்தியிருக்காரு. தம்பி, இந்த பையன் மட்டும் அங்கே கொடுத்துரு இப்படின்னு சொல்லி அனுப்புவார். அந்த பைக்குள்ள கோடிக்கணக்கான மதிப்புள்ள போதைப் பொருள் இருக்கும். இப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் நெட்வொர்க்கை பஞ்சாபில் ரெடி பண்ணார். இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் பஞ்சாபில், டிரான்சிட் ஹப் டெல்லி ஏர்போர்ட். டெஸ்டினேஷன்னு பார்த்தா கனடா, யூகே, நெதர்லாண்ட்ஸ். கனடாவில் இருக்கிற என்ஆர்ஐகள் தான் இவங்களோட மெயின் கஸ்டமர்ஸ். அங்கே இருந்து ஐரோப்பா முழுக்க சப்ளை ஆகும். சரக்கு அங்கே போனதும் பணம் எப்படி இந்தியாவுக்கு வரும்னு தெரியுமா? இங்கே தான் ஹவாலா சிஸ்டம் உள்ள வருது. கோடிக்கணக்கான பணம் ஹவாலா மூலமாக கைமாறும். எந்த பேங்க் ரெக்கார்டும் இருக்காது. எல்லாமே நம்பர் கேம். இப்படி தான் போலா வெறும் சில வருஷத்தில் எழுநூறு கோடி ரூபாய் பிஸ்னஸை உருவாக்குனார். இப்போது உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்ன பாஸ் நீங்கள் எழுநூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சாங்கன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ பெரிய தொகையை எப்படி மறைச்சி வச்சாங்க? பேங்க்கில் போட்டால் மாட்டிப்பாங்க. கரெக்ட். இங்கே தான் ஜெகதீஷ் போலா தன்னோட ஃபினான்ஷியல் பிரெயினை யூஸ் பண்ணியிருக்காரு. மணி லாண்ட்ரிங், அதாவது கருப்பு பணத்தை எப்படி வெள்ளை பணமாக மாற்றினார் பார்க்கலாம். இதுக்கு அவர் முக்கியமாக மூணு டெக்னிக்கை யூஸ் பண்ணார். முதல்ல ஹவாலா, ரெண்டாவது சினிமா, மூணாவது real estate and shell companies. இதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் டெக்னிக் ஹவாலா. இது அ பேங்க் வித்தவுட் அ பேங்க்னு சொல்லலாம். சாதாரணமாக நீங்கள் ஒருத்தருக்கு பணத்தை அனுப்பணும்னா என்ன பண்ணுவீங்க? கூகுள் பே, நெஃப்ட் பண்ணுவீங்க இல்லையா? பேங்க்கில் ரெக்கார்டு இருக்கும். ஆனால் போலாவுக்கு அது செட் ஆகாது. ஸோ ஹவாலா வழியை தேர்ந்தெடுத்தார். ஹவாலா எப்படி வேலை செய்யுதுன்னா, இதை ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளாக வச்சு பார்க்கலாம். ஸ்டெப் ஒன்று, த செல்லர். கனடாவில் போலாவோட டீலர் சரக்கை விற்றுட்டு பத்து கோடி ரூபாய் கையில் வச்சுருக்காரு. அடுத்தது அவர் கனடாவில் இருக்கிற ஒரு ஹவாலா ஏஜென்ட் கிட்ட போவார், பணத்தை கொடுப்பார். அடுத்து அந்த ஏஜென்ட் பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு கோட் வேர்டை சொல்லுவார், உதாரணமாக ப்ளூ எலிஃபெண்ட். அடுத்தது கனடா ஏஜென்ட் பஞ்சாபில் இருக்கிற தன்னோட பார்ட்னருக்கு ஃபோன் பண்ணி அந்த கோட் வேர்டான ப்ளூ எலிஃபெண்ட்டை சொல்லுவார். அதன்படி பத்து கோடி ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். இங்கே பஞ்சாபில் போலா தன்னோட ஆளை கூப்பிடுவார். அவர் போய் அந்த பஞ்சாப் ஏஜென்ட் கிட்ட ப்ளூ எலிஃபெண்ட் அப்படிங்கிற பாஸ்வேர்டை சொன்னால் போதும், பத்து கோடி ரூபாய் கேஷ் கைக்கு வந்துடும். எந்த பேங்க் ரெக்கார்டும் கிடையாது, எந்த ஆதாரமும் கிடையாது. பணம் கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தாச்சு. சரி, இப்போது ஒரு முக்கியமான சந்தேகம் உங்களுக்கு வரலாம். கனடா ஏஜென்ட்டு பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டாரு, பஞ்சாப் ஏஜென்ட்டு தன்னோட கை காசை எடுத்து போலாவுக்கு கொடுத்துட்டாரு. இப்போது பஞ்சாப் ஏஜென்ட்டுக்கு எப்படி அந்த பணம் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது தானே. சும்மா கொடுப்பாங்களா என்ன? இங்கே தான் ரிவர்ஸ் ஹவாலா அப்படிங்கிறது நடக்கும். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு பணம் அனுப்புகிற போலா மாதிரி ஆளுங்க இருக்காங்க. அதே போல் இந்தியாவிலேருந்து கனடாவுக்கு பணம் அனுப்புகிற நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? உதாரணமாக பஞ்சாபில் இருக்கிற ஒரு அப்பா கனடாவில் படிக்கிற தன்னோட பையனுக்கு ஃபீஸ் கட்டணும். ஒரு பிஸ்னஸ் மேன் கனடாவில் சொத்து வாங்கணும். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பஞ்சாபில் ஏஜென்ட்டு கிட்ட பணத்தை இந்திய ரூபாயில் கொடுப்பாங்க. உடனே பஞ்சாப் ஏஜென்ட் கனடா ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணி, தம்பி என்கிட்ட பணம் வந்துருச்சு, நீ எங்கே அந்த பையனுக்கு டாலராக கொடுத்துருன்னு. ஸோ கணக்கு டேலி ஆகிடும். கனடா ஏஜென்ட்டுக்கிட்ட இருந்த போதைப் பொருளோட பணம் அங்கே படிக்கிற பையனுக்கு போயிடும். பஞ்சாப் ஏஜென்ட் கிட்ட வந்த அந்த அப்பாவோட பணம் இங்கே போலாவுக்கு போயிடும். பணம் பார்டரை தாண்டவே இல்லை, ஆனால் கைமாறிடுச்சு. இது ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால தான் கோடிக்கணக்கான ரூபாய் பஞ்சாபுக்கு வர முடிஞ்சுது. வெளிநாட்டில் விற்ற சரக்கோட பணம் இந்தியாவுக்கு மீண்டும் முதலீடாயிடுச்சு. இப்போது கையில் வந்த அந்த கோடிக்கணக்கான பணத்தை எப்படி லீகலாக காட்டுறது? அதாவது இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதுக்கு போலா தேர்ந்தெடுத்த வழி தான் சினிமா. ஏன் சினிமா? சினிமா இண்டஸ்ட்ரி தான் மணி லாண்ட்ரிக்கு ஒரு சொர்க்கம் மாதிரி. ஏன்னா ஒரு படத்துக்கு எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ லாபம் வந்துச்சுன்னு கணக்கு காட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மெத்தடை பயன்படுத்தி எல்லா பிளாக் மணியையும் ஒயிட் மணியாக்கிட்டார். சரி, இது எப்படி வேலை செய்யுது? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், போலா தன்னோட ட்ரக் மணியை வச்சு ரஸ்தம் இ ஹிந்த் அப்படிங்கிற படத்தை ரெண்டாயிரத்தி எட்டில் தயாரிக்கிறாரு. ஸ்டெப் டூ, படத்தோட ஷூட்டிங் செலவு, ஆர்டிஸ்ட் சம்பளம்னு பொய்யா கணக்கு எழுதுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு செட்டு போட பத்து லட்சம் செலவாச்சுன்னு வச்சுப்போம், ஐம்பது லட்சம்னு கணக்கு காட்டுவாங்க. இப்படி கருப்பு பணத்தை செலவு கணக்கில் சேர்த்துப்பாங்க. அடுத்தது ஸ்டெப் மூணு, படம் ரிலீஸ் ஆகும், தியேட்டரில் கூட்டம் வருதோ இல்லையோ படம் ஹவுஸ்ஃபுல், நூறு கோடி வசூல் அப்படின்னு கணக்கு காட்டுவாங்க.
ஸ்டெப் ஃபோர், இப்போது இந்த பணம் சினிமா வசூலில் கிடைச்சது அப்படின்னு சொல்லி பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிடுவாங்க. யார் கேட்டாலும் சார் நான் நடித்த படம் செம ஹிட்டு, அதில் வந்த பணம் இது அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தவருக்கு இந்த சட்டம் எல்லாம் அத்துப்படி. இது போக போலா இன்னும் சில பஞ்சாபி படங்கள் மற்றும் மியூசிக் ஆல்பங்களுக்கும் பணத்தை முதலீடு பண்ணியிருக்காரு. எல்லா இடத்துலையும் நோக்கம் ஒன்றே ஒன்று தான், கருப்பை வெள்ளையாக மாற்றுறது. கடைசியாக மிச்சம் இருந்த பணத்தை என்ன பண்ணுறது? Real estate and shell companies. சரி, ஷெல் கம்பெனினா என்ன? இது ஒரு தேங்காய் மட்டை மாதிரி. வெளியிலேருந்து பார்க்க கம்பெனி போர்டு இருக்கும், பட் உள்ள ஒன்றுமே இருக்காது. போலா இப்படி பல ஷெல் கம்பெனிகளை உருவாக்கி இந்த கம்பெனிகள் மூலமாக மொஹாலி, சண்டிகர், பனாவூர் ஏரியாக்களில் பெரிய பெரிய இடங்களை வாங்கினார். இந்த காலகட்டத்தில் போலா மொஹாலி பகுதியில் மட்டும் பல ஏக்கர் நிலங்களை சொத்தாக வாங்கினார் அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அதுவும் அவரோட பேர்லேயே வாங்கினார் அப்படின்னா சந்தேகம் வரும் அப்படிங்கிறனால டிரைவருங்க, வேலைக்காரங்க, சொந்தக்காரங்க இப்படி வெவ்வேறு பேர்களில் வாங்கியிருக்காரு. இதை ஈடி கண்டுபிடிச்சப்போ அவரோட சொத்து மதிப்பை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. லக்ஸுரி பங்களாக்கள், இண்டஸ்ட்ரியல் ஃப்ளாட், வெளிநாட்டு கரன்சிகள் இப்படின்னு மொத்தமாக தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை ஈடி முடக்குச்சு. ஆனால் மார்க்கெட் வேல்யூ நானூறு கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து பன்னிரெண்டு இந்த காலகட்டத்தில் இந்த பணத்தில் அவர் வாழ்ந்த வாழ்க்கை ராஜ வாழ்க்கை. வீட்லேயே ஜிம்மு, சொந்த ரெஸ்டாரண்ட், ரேஞ்ச் ரோவர், ஃபார்ச்சுனர் கார்கள், துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர்கள், பங்களாவில் ஃபார்ம் ஹவுஸ் பார்ட்டிகள். ஒரு காலத்தில் இரநூறு ரூபாய் சம்பளத்துக்கு மல்யுத்தம் பண்ணவர் இப்போது எழுநூறு கோடி சாம்ராஜ்யத்தோட அதிபதி. திரும்பவும் அதே கேள்வி, ஒரு டிஎஸ்பியால் இதெல்லாம் எப்படி பண்ண முடிஞ்சது? அவருக்கு இருந்த அரசியல் செல்வாக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய பெரிய இடங்களில் அவருக்கு நண்பர்கள் இருந்தாங்க. அதனால தான் இவ்வளவு வருஷமாக யாராலும் அவரை நெருங்க முடியல. ரைட், இவ்வளோ நேரம் ஜெகதீஷ் போலா எப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டினார்னு பார்த்தோம். ஆனால் எல்லா குற்றவாளிகளும் ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்க. அந்த சின்ன தப்பு தான் அவங்களோட பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாக அமையும். போலாவோட கதையில் அந்த சின்ன தப்பு என்ன தெரியுமா? அவரோட பார்ட்னர் அனூப் சிங் கலோன். இது மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு பஞ்சாபில் இருக்கிற ஃபத்தேபூர் சாஹிப் அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு சின்ன டிப் கிடைக்குது. அனூப் சிங் கலோன் அப்படிங்கிறவர் கனடாவில் இருக்கிற ஒரு என்ஆர்ஐ காரில் போதைப்பொருள் கடத்துறார் அப்படின்னு. போலீஸ் சாதாரணமாக வாகன சோதனைகள் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. அனூப் சிங் காரை மடக்கினப்போ போலீஸால் அவங்க கண்ணையை நம்ப முடியல.
காரில் மட்டும் இருபத்தி ஆறு கிலோ ஹெராயின் இருந்திருக்கு. அதோட சர்வதேச மதிப்பு சுமார் நூற்றி முப்பது கோடி. சாதாரணமாக ஒருத்தங்கிட்ட பத்து கிராம் இருந்தாலே பெரிய கேஸ். இவங்கக்கிட்ட இருபத்தாறு கிலோ. போலீஸ் உடனே அவரை கைது பண்ணுறாங்க, விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ சரக்கு உனக்கு எங்கேருந்து வந்தது? போலீஸ் அவங்க பாணியில் விசாரித்ததுக்கப்புறம் கலோன் வாய் திறக்கிறாரு. அவர் சொன்ன பேர் தான் பஞ்சாப் போலீஸை அட்டங்காண வச்சது. இது எல்லாமே ஜெகதீஷ் போலாவோடது அப்படிங்கிறது தான் அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். இந்த செய்தி வெளியே வந்ததும் போலாவுக்கு நியூஸ் போயிடுச்சு. அவர் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி இல்லையா, போலீஸ் எப்படி மூவ் பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரியும். உடனே தலைமறைவாயிட்டார். மார்ச் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு மாதம் பஞ்சாப் தனிப்பட அமைச்சாங்க. சண்டிகர், டெல்லி, ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசன்னு சல்லடை போட்டு தேடினாங்க. ஆனால் போலா சிக்கலை. மாறு வேஷத்தில் டெல்லி ஹரியானா பார்டரில் சுற்றிட்டு இருந்திருக்காரு. ஒரு பக்கம் போலீஸ் தேடுது, இன்னொரு பக்கம் அவர் தன்னோட பிஸ்னஸை ரகசியமாக கவனிச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த டைமில் பானூர் போலீஸ் இன்னொரு ரெய்ட் நடத்துனாங்க. அங்கேயும் பல கிலோ போதைப் பொருட்கள் சிக்குது. கைதானவங்க எல்லாரும் ஒரே பேரை தான் சொல்கிறாங்க, ஜெகதீஷ் போலா. இப்போது போலீஸ்க்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இது சாதாரண லோக்கல் நெட்வொர்க் கிடையாது, இது ஒரு இன்டர்நேஷ்னல் கார்ட்டல். இதில் சைனா, வியட்நாம், கனடா, யூகேன்னு பல நாடுகள் சம்மந்தப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுது. நவம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணு போலீஸுக்கு இன்னொரு ரகசிய தகவல் வருது. போலா டெல்லி ஹரியானா பார்டர் இருக்கிற ஒரு தாபா பக்கம் வரப்போகிறாருன்னு. இதுதான் சான்ஸ், இதை மிஸ் பண்ணால் அவ்வளோதான். பஞ்சாப் போலீஸ் டீம் சாதாரண ட்ரெஸ்ஸில், சிவில் ட்ரெஸ்ஸில் அங்கே போகிறாங்க. துப்பாக்கிகள் லோட் செய்யப்பட்டு தயாராக இருக்குது. அந்த இடம் முர்தே தாபா. நடுராத்திரி பஞ்சாப் போலீஸ் டீம் ஒரு சாதாரண டிராவல்ஸ் வேனில் மறைஞ்சிருந்திருக்காங்க. கிங்காங் ஜெகதீஷ் போலா உள்ளே இருக்காரு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதும் நாலா பக்கமும் போலீஸ் சூழ்ந்தது. போலா சும்மா சரணடையல. அவர் ஒரு மல்யுத்த வீரர். ஸோ போலீஸ் உள்ள நுழைஞ்சதும் ஒரு கை கலப்பு நடந்திருக்கு. பட் துப்பாக்கி முனையில் அவரை பிடிச்சிருக்காங்க. அவரோட காரை சோதனை போட்டப்போ போலீஸ் ஆடி போயிட்டாங்க. பல கிலோ மதிப்புள்ள போதைப் பொருட்கள், கணக்கில் வராத பல லட்சம் ரூபாய் பணம், முக்கியமாக ஆயுதங்கள், இதோட தொள்ளாயிரம் யூஎஸ் டாலர்ஸ், கூடவே எக்கச்சக்க கனடியன் டாலர்ஸ். இது அவர் வெளிநாடு தப்பிப்போக திட்டம் போட்டதுக்கான ஆதாரம். கைது பண்ணி மொஹாலி கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்தில் போலா வாயை திறக்கவே இல்லை. எனக்கு எதுவும் தெரியாது தெரியாதுன்னு சாதிச்சுட்டு இருந்திருக்காரு. ஆனால் அவரோட கூட்டாளிகள், குறிப்பாக கலோன், கூடவே ஜெகதீஷ் சிங் சாகல், இவங்க கொடுத்த வாக்குமூலத்தை முன்னாடி வச்சதும் போலா உடைய ஆரம்பித்தார். ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாலில் மொஹாலி கோர்ட் வாசலில் மீடியா முன்னாடி போலா பேசின அந்த சில நொடிகள் பஞ்சாப் அரசியலையே புரட்டி போட்டுச்சு. ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட கேள்வி, இதோட பின்னணியில் யார் இருக்காங்க? அதுக்கு போலாவோட பதில், என்ன மாதிரி சின்ன மீனை பிடிக்கிறாங்க, உண்மையிலேயே சுறாக்கள் வெளியில் இருக்காங்க. பிக்ரம் சிங் மஜீதியா தான் இதோட மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் இந்த பிக்ரம் சிங் மஜீதியா? அவர் அப்போது பஞ்சாபோட உள்துறை அமைச்சர். இவர் துணை முதல்வர் சுக்பீர் சிங் பாதலோட மச்சான். போலா இத்தோட நேரத்தில் சத்தியம் பிந்தி மாதிரியான கடத்தல்காரங்க மஜீதியா வீட்டில் தான் தங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை விட முக்கியமாக போலீஸ் வண்டி, அரசு வாகனங்கள் தான் போதைப் பொருளை கடத்துறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க, இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டதும் மீடியாவுக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஆளுங்கட்சி அமைச்சர் மேலேயே ஒரு குற்றவாளி பழி போடுறதா? அரசியல்வாதிகள் இதை மறுத்தாங்க. தன்னை காப்பாற்றிக்க போலா சொல்கிற பொய் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. விஷயம் பெருசானதும் மத்திய அமலாக்கத்துறை இடி உள்ள வந்தது. அவங்களோட விசாரணையில் பல உண்மைகள் வெளியே வந்தது. டோலாவோட தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டது. அவரோட பார்ட்னர்ஸ் சாகல் கூடவே அல்லக் பிட்டு இவங்க எல்லாம் கைதாகிறாங்க. போலாவை கைது பண்ணியாச்சு. போலீஸ் அவர் மேலே போட்டது ஒரே ஒரு கேஸ் இல்லை, மொத்தம் ஏழு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டது. பனூர் போலீஸ் ஸ்டேஷன், ஃபத்தேர் சாஹிப், மொஹாலி. இதில் முக்கியமாக ரெண்டு விஷயங்களை பிரித்து பார்க்கணும். ஒன்று ட்ரக் டிராஃபிக்கிங், இது என்டிபிஎஸ் ஆக்ட் கீழே வருது. போதைப்பொருள் கடத்தல் சம்மந்தப்பட்ட வழக்கு இது. அடுத்தது மணி லாண்ட்ரி, அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்றம். இந்த வழக்கு போட்டது இடி. இது எல்லாத்தையும் விசாரித்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் ரெண்டு முக்கியமான தீர்ப்புகள் வழங்கப்பட்டது. பிப்ரவரி பத்தொம்போதில் மொஹாலி சிபிஐ கோர்ட்டில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. போலாவுக்கு மொத்தம் இருபத்தி நாலு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் மூணு வெவ்வேறு வழக்குகளோட மொத்த தண்டனை, அதாவது பன்னிரெண்டு வருஷம் ப்ளஸ் பத்து வருஷம் ப்ளஸ் ரெண்டு வருஷம். ஆனால் இதை ஏக காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொன்னதுனால அதிகபட்சம் பன்னெண்டு வருஷம் உள்ளே இருக்கணும். இது ஒரு பெரிய அடி. ஒரு அர்ஜுனா விருது வாங்கின வீரர் இனி தன்னோட வாழ்க்கையை ஜெயிலில் தான் கழிக்கணும். அடுத்த தீர்ப்பு பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை தொடர்ந்த பண மோசடி வழக்கு தனியாக நடந்துக்கிட்டு இருந்தது. இதில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் போன வருஷம் தீர்ப்பு வந்துச்சு. போலாவுக்கும் அவரோட கூட்டாளிகளுக்கும் மொத்தம் பதினாறு பேர் தண்டனை கிடைச்சிது. போலாவுக்கு மேலும் பத்து வருஷம் சிறை தண்டனை, கூடவே ஐம்பதாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த வழக்கில் அவரோட மனைவி, அதுக்கப்புறம் மாமனார் இவங்களும் கூட தப்பலை, அவங்களுக்கும் மூணு வருஷம் ஜெயில் தண்டனை வழங்கப்பட்டது. இந்த பன்னிரெண்டு வருஷத்தில் அவரோட இழப்புகள்னு பார்த்தா டிஎஸ்பி வேலைகாலி, அர்ஜுனா விருது வாங்கின மரியாதை போச்சு, தொண்ணூத்தஞ்சு கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் முடக்கப்பட்டது. அப்பாவோட இறுதி சடங்குக்கு கூட, அதாவது இது நடந்தது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், பரோலில் தான் வெளிவர முடிஞ்சது. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் சிறையில் கழிச்சாச்சு. அவரோட உடம்புலையும் மனசுலையும் இருந்த அந்த கிங்காங் பலம் குறைஞ்சி போச்சு. மே இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவு பிறப்பிச்சாங்க.
இதில் அவர் ஏற்கனவே பன்னிரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டார், அதனால் இவருக்கு ஜாமீன் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி சில கண்டிஷன்ஸோட. அந்த சில கண்டிஷன் என்னென்ன அப்படின்னா, அஞ்சு வருஷம் பிணையத்தொகை கொடுக்கணும், பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணணும், அதாவது சமூக சேவையாக நூறு மரக்கன்றுகள் நடணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி இது ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பதிண்டா சிறைச்சாலைகளோட கதவுகள் மெல்ல திறக்குது. வெளியே வர்றது அந்த பழைய மிடுக்கான டிஜிபி போலா இல்லை, ஒரு சோர்ந்து போன வயதான மனிதர். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷ சிறைவாசனம் அவரை மாற்றிருக்கு. இப்போது அவர் சுதந்திரமாக இருக்கலாம், ஆனால் அவர் இழந்த புகழையும் மரியாதையும் திரும்ப பெற முடியுமா? மொத்தத்தில் இந்த இன்சிடென்ட்லேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, டேலண்ட் is not enough. அதாவது திறமை மட்டும் போதாது. அர்ஜுனா விருது வாங்குகிற அளவுக்கு திறமை இருந்தாலும் நேர்மை இல்லை அப்படின்னா வாழ்க்கை ஜீரோ தான். அடுத்தது பேராசை பெருநஷ்டம். போலீஸ் வேலை, கௌரவம், வசதியான வாழ்க்கை, இது எல்லாமே இருந்தது. ஆனால் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினச்சது அவரை மொத்தமாக அழிச்சிருச்சு. அதுக்கு அடுத்தது முக்கியமானது, குறுக்கு வழியில் போனால் சீக்கிரம் பணக்காரராகலான்னு நினச்சா அது உங்களை கொண்டு போய் விடுற இடம் நிச்சயமாக சிறைச்சாலையாக தான் இருக்கும். அடுத்தது கூடா நட்பு கேடாய் முடியும். என்ஆர்ஐ ஃப்ரெண்ட்ஸ் ஈஸி மணி ஆசை காட்டினாங்க, கடைசியில் யாருமே கூட வரல. ஜெயிலில் கஷ்டப்படுறது அவர் மட்டும்தான். இன்றைக்கி அவர் வெளியில் வந்திருக்கலாம், பட் போதைப்பொருள் கடத்தல்காரன் அப்படிங்கிற அந்த கரை அவரோட வாழ்நாள் முழுக்க அழிக்க முடியாது. நம்மளும் வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகணும் நிச்சயமாக, ஆனால் அது நேர்மையான வழியாக இருக்கட்டும். இந்த கேஸ் எங்கே முடியுது? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரூ க்ரைம் கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட உடல்நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.